ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 மே மாதம் 11ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கம் ரீதியாக குரு பெயர்ச்சி நடக்குது. வாக்கியப்படி பயிற்சியானாலும் திருக்கணித பிரகாரம் பயிற்சியானாலும் குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு வர்றார். அதில் மாற்றம் கிடையாது. அதனால் பலன்கள் சரியாக இருக்கும். ஆல்ரெடி சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பிரகாரம் மீன வீட்டுக்கு வந்துட்டார். கும்ப வீட்டிலேருந்து மீன வீட்டுக்கு வந்துட்டார். ராகு பகவான் மே மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே கும்பத்துக்கு வந்துடுவார். கேது சிம்மத்துக்கு போவார். அந்த வீடியோ நம்ம தனியாக போடுவோம். ராகு கேது பயிற்சியை பற்றி நம்ம இப்போ பேசலாம், வீடியோ தனியாக போடுவோம். ஏற்கனவே நம்ம குரு பயிற்சியை பற்றி ஒரு சிறப்பு வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் அப்படின்னு 5 ராசிகள் போட்டிருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு வாழ்த்து சொன்னீங்க, நன்றி சொன்னீங்க. ஒரு சிலர் கூட கீழே இருக்க என் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பி ஜாதக பலனும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, இப்போ குருனா யார், அதை பற்றியெல்லாம் நம்ம பேசினோம்னா டைம் அதிகமாகும். அதனால் நேரடியாக விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். இப்போ ஒரு வருஷத்துக்கு மிதுன வீட்டில் தான் குரு பகவான் இருப்பார். ஒரு 2.5 வருடங்களுக்கு சனி பகவான் மிதுன வீட்டில் தான் இருப்பார். ராகு கேது கும்ப வீட்டிலையும் சிம்ம வீட்டிலையும் ஒரு 1.5 வருஷத்துக்கு இருப்பாங்க. இந்த 4 கிரகங்களை வச்சு பார்ப்போம். மற்ற கிரகங்களும் பயிற்சி தான். சூரியன், சுக்கிரன் அதெல்லாம் பயிற்சி தான். அதெல்லாம் மாத கிரகங்கள். அதை நம்ம மாத வீடியோவில் விரிவாக பேசுவோம். நீங்கள் நேயர்கள் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, இந்த பயிற்சி பலன்கள் வந்து ஒரு பொதுவான பலன் தான். 12 ராசியிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. நம்ம பொது பலன் தான் பேசுகிறோம். அக்யூரேட்டாக வேணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஓகே நேயர்கள், உங்களுக்கு மறுபடியும் இந்த குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, அத்தனை பயிற்சிகளும் உங்கள் அனைவருக்கும் நன்மையே செய்யணும்னு நான் வணங்கும், நித்தம் வணங்கும் அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், என் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் சிறப்பாக அமையணும். நீங்கள் நல்லா இருக்கணும். அடுத்த குரு பயிற்சி அன்னைக்கு சார் நான் போன குரு பயிற்சியோட இந்த குரு பயிற்சி நல்லா இருக்கேன்னு நீங்கள் சொல்லணும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். உங்களுக்கு யாருக்காவது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தாரேன், ஜாதகம் பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய். இப்போ நம்ம மிதுன ராசியை பார்ப்போம். மிதுன ராசி அப்படின்னா ஒரு அழகான கணக்கு ராசி, ஆடிட்டர் ராசின்னு நான் பேர் வச்சிருக்கேன். கணக்கு, கணிதம், ஆடிட்டிங், குறை கண்டுபிடிக்கிறது, விஜிலன்ஸு, துப்புரவு, இதெல்லாம் யாருன்னா புதன் தான். டேக்ஸ் போடுறதும் புதன் தான். சரி, அந்த வீட்டுக்கு யார் போறா? குரு பகவான் போறார். அவங்களுக்கு என்ன கவலை அப்படின்னா, ஜென்மத்துக்கு குரு வர்றாரே சார், வரலாமா? அது மிதுனத்துக்கு ஆகாதவராச்சு அப்படின்னா உண்மைதான். பொதுவாக வந்து 12 கடத்துலையும் ஒவ்வொரு வருஷம் குரு பகவான் இருந்து எல்லா வீட்டுக்கும் வந்து தான் ஆவார், வராமல் இருக்க மாட்டார். நீங்கள் எப்படி புதனும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு இடத்துக்கு போறீங்களோ அவரும் வந்து தான் ஆகும். இது கால சக்கரம், ஒன்றும் பண்ண முடியாது. ஜென்ம குருன்னா என்ன செய்யும்? ஒன்றும் பயப்பட வேண்டாம். இதுக்கு நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். குரு பார்க்குற இடத்துக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும். ஜென்மத்தில் இருந்தால் என்ன பண்ணுவார்? இடத்த மாற்றி விடுவார். நான் வீட்டில் குடியிருக்கேன் சார்னா அந்த வீட்டை மாற்றி விடுவார். ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன்னா அந்த கம்பெனி மூலியமாக இன்னொரு கம்பெனிக்கு போவீங்க, அல்லது அந்த கம்பெனியுடைய பிரான்ச்சுக்கு உங்களை மாற்றி விடுவாங்க. ஒரு ஜவுளி கடையில் நகைக்கடையில் வேலை பார்க்குறீங்கன்னா அவங்க கடையே இன்னொரு இடத்துக்கு உங்களை மாற்றி விடுவாங்க. அல்லது டிரான்ஸ்ஃபர், அரசு ஊழியர் அரசாங்க அதிகாரியாக இருந்தால் டிரான்ஸ்ஃபர். இப்படி ஒரு மாற்றத்தை நீங்கள் செய்கிற தொழிலை மாற்றுவீங்க, அல்லது தொழில் செய்கிற இடத்த மாற்றுவீங்க, புதுசாக ஒரு பிரான்ச் ஆரம்பிப்பீங்க. ஏன்னா 10ல் வர சனி பகவான் வந்துட்டார், 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12ஆம் இடம் என்பது பிரான்ச் ஆஃபீஸு, 10ஆம் இடம் என்பது தொழில். அப்போ செய்கிற தொழிலில் புது பிரான்ச் ஓப்பன் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் அவர் எங்கே பார்க்குறாரு? உங்களுக்கு 5ஆம் இடம், உங்களுக்கு 7ஆம் இடம், உங்களுக்கு 9ஆம் இடம். உங்கள்கிட்ட எங்கெங்க பார்க்குறாரு? உங்களுக்கு என்ன தேவை முக்கியம்? திரிகோணம், கேந்திரம், இன்னொரு திரிகோணம். 5ஆம் இடம்னா என்ன சார்? பூர்வீகத்தோட ஒன்றா போக முடியல, பூர்வீகத்தில் என்னால் குடியிருக்க முடியல, இல்லை பூர்வீக சொத்து எனக்கு கிடைக்கல, என் தாய் மாமன் என்கிட்ட பேசலை, என் தாய் மாமன் சீர் எனக்கு கிடைக்கல, எனக்கு உயர்கல்வி கிடைக்கல, இப்படியெல்லாம் கவலைப்பட்டீங்க. இப்போ எல்லாம் கிடைக்க போகுது இந்த குருனால. பூர்வீகத்துக்கு போகலாம், வரலாம். பூர்வீக சொத்து வைக்கலன்னு சொன்னவங்க நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு கிடைக்கும். குழந்தையே இல்லை சார்னு சொன்னவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால. உயர்கல்வி போகணும் சார், படிக்கலாம். போஸ்டல் கல்வி படிக்கலாம். 5ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது தான் சார் ப்ரொமோஷன் வரும். ப்ரொமோஷன்னா நீங்கள் உங்களுக்கு மகனோ மகளோ கிடைச்சாலும் ப்ரொமோஷன் தான். உங்கள் பேரனோ பேத்தியோ கிடைச்சாலும் ப்ரொமோஷன் தான். நீங்கள் தாத்தாவானா பாட்டியானா அதுவும் ப்ரொமோஷன் தான். ஆக ஆன்மீகத்தில் இருக்கேன் சார், அதில் ஒரு ப்ரொமோஷன். 4ஆம் இடத்துக்கு 2, ஒரு சொத்து விற்று அதில் லாபம் கிடைக்கும். 4ஆம் இடத்துக்கு 2, அம்மாவுக்கு வருமானம் உண்டு, அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியம் உண்டு, அம்மா மூலியமாக வர வேண்டிய அத்தனை பாக்கியம் வரும். பூர்வீகம் வலுப்படுது. சார் குலதெய்வம் கோயிலுக்கே போக முடியல சார் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சினால குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க. 5 அப்படின்னா குழந்தைங்க, ஏற்கனவே குழந்தை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கும், அவங்களுக்கு உயர்கல்வி கிடைக்கும், அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்க தாத்தா உடல்நிலை முன்னேற்றம். ஏன்னா 5ஆம் இடம் தான் உங்க தாத்தாவை சொல்றது. இப்படி சொல்லிட்டே போகலாம். ப்ரொமோஷன் உண்டு, பதவி உயர்வு உண்டு. அரசியல் இருந்தா அதுலேயும் ப்ரொமோஷன், அரசாங்கத்துல இருந்தா அதுலேயும் ப்ரொமோஷன். 5ஆம் இடத்துல இருந்து எங்க பார்க்கும்? 11ஆம் இடத்தை பார்க்குது. 5 11 கனெக்ட் ஆகுது. சித்தப்பாவுக்கு யோகம், மருமகளுக்கு மகனுக்கு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்க ஜென்ம குருவை கண்டு பயப்படக்கூடாது. சரி, 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழுன்னா சம சப்தமா பார்க்கறது. அவர் வீட்டு அவரே பார்க்கிறார். அப்படின்னு என்ன? கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்க மனைவி உங்கள்கிட்ட வந்துட்டாங்கன்னு அர்த்தம். நீங்க ஆணா இருந்தா, நீங்க மனைவியா இருந்தா உங்க கணவன் உங்கள்கிட்ட வந்துட்டாங்கன்னு அர்த்தம். பிரிந்தவர்கள் ஒன்று சேர போறீங்கன்னு அர்த்தம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும் அப்படின்னு அர்த்தம். பிரிஞ்சிருந்தா ஒன்று சேருவீங்கன்னு அர்த்தம். அல்லது ரெண்டாவது திருமணம் சார் ஏற்கனவே ஒரு வருத்தம் நடந்து போச்சு அப்படின்னா திருமணம் உண்டு. இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஜென்மத்துல குரு வந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது திருமணம் கண்டிப்பா உண்டு உண்டு உண்டு, மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி பார்ட்னரா சேர்ந்து தொழில் பண்ணலாம். ஏன்னா புதன்னாலே ரெட்டைத்தன்மை. அப்போ பார்ட்னராக சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா பண்ணலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல தொழில்காரனே 10ஆம் வீட்டில் இருக்கு. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கு. வெளியூர்ல போய் சொத்து வாங்கலாம், வெளியூர்ல போய் தொழில் தொடங்கலாம், வெளியூர்ல போய் வீடு வாங்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். சரி, அடுத்து 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்குது. ஆல்ரெடி 9ஆம் இடம்னா அப்பா. அப்போ அப்பாவுக்கு உடம்பு நல்லா இருக்கும், அவர் முன்னேற்றம் உண்டு. அப்பா வெளிநாட்டில் இருந்தால் இப்போ இங்கே வருவார். இல்லை அப்பா வெளிநாடு போகலாம், நீங்களும் போகலாம். அங்கே ராகு இருக்கிறதுனால அப்பா வழி உறவுகள் அத்தனை பேருக்கும் முன்னேற்றம் உண்டு உண்டு உண்டு. 10ல் சனி இருக்கிறது சொல்லிட்டேன். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும். அது சனி பகவானே இருக்காரு. சனினே தொழில்காரன், கர்மக்காரன். உங்கள் ஃபேமிலியில் யாராவது ஒருத்தருக்கு வயதானவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விரைய செலவோ மருத்துவ செலவோ இருக்குது. ஆனால் உங்களுக்கு நல்லா இருக்கும் சனி 10க்கு வந்தா. ஏன்? தொழில்காரன் கர்மக்காரன் நல்லா இருக்காரு. குரு அற்புதமான யோகத்தை 5 9 பார்க்குது. 5ன்னா திரிகோணம், லட்சுமி ஸ்தானம்னு சொல்றது. 7ஆம் இடத்தை பார்க்குது. உங்களுக்கோ உங்க மனைவிக்கோ வேலை கிடைக்கும். உங்களுக்கோ உங்க மனைவி பேர்லேயே சொத்து வாங்குவீங்க. உங்களுக்கோ உங்க மனைவி பேர்லேயே வண்டி வாகனம் வாங்குவீங்க. இடமாற்றம் உண்டு, ஆனால் அது நல்ல மாற்றமா இருக்கும். ஆக ஜென்ம குரு பயப்பட வேணாம். ஒரு வகைக்கு இது குருச்சந்திர யோகம்னு சொல்றது. 3ஆம் இடத்துல கேது அற்புதமான யோகம். அதை நான் ராகு கேது பயிற்சியில விரிவா சொல்றேன். 3ஆம் இடத்துல கேது வந்தா வீரியம், தைரியம், முயற்சி வெற்றி அடைய போகுதுன்னு அர்த்தம். அதனால மிதுன ராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியை பயன்படுத்திக்கிட்டு முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம், மாற்றம் மாற்றம் மாற்றம், முயற்சி முயற்சி முயற்சி, கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன், அத்தனை துறைகளிலும் வெற்றியடைய போறீங்க. ஜென்ம குரு பயப்பட வேண்டாம். அதுக்கு ஒரே பரிகாரம் திரு பழனிமலை முருகன் அல்லது திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டு வாங்க. குருன்னா குழந்தைங்க, பள்ளியில படிக்கிற ஏழை குழந்தைகளுக்கு பாட புத்தகங்கள் வாங்கி கொடுங்க. அதனால் அது புதன் வீடு. புத்தகங்கள், பாட புத்தகங்கள் வாங்கி கொடுங்க. சனி 10க்கு வந்ததுனால வருமானம் பெருகும், தொழில் பெருகும்னா முதியோர் இல்லை எங்களுக்கு சாப்பாடு இல்லை முதியவர்களுக்கு காலணி செப்பல் வாங்கி கொடுங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்களும் கொண்டாடலாம், வரவேற்கலாம். ஓம் நமச்சிவாயா.